ஹாய் வாங்க, வணக்கம். Welcome to Kalai media. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? சாரி, டிஃபன் சாப்பிட்டாச்சா?
ஹாய் நண்பர்களே, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Kalai media. சேனலை மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ஹாய் வாங்க. செல்வம் வாங்க செல்வம். முருகன் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செல்வம் அப்படியே நம்ம சேனலுக்கு மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முருகன் நீங்களும் நம்ம சேனலுக்கு மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் வாங்க பிரபு. லக்கி வாங்க. குமார் வாங்க. ஹாய் ஹாய் ஆண்டி வாங்க. செம கட்டை. வாங்க வாங்க. Welcome to Kalai media. இளம் பெயர் என்ன? My name Kalaiselvi. உங்கள் பேர் என்ன? முருகன் வாங்க. முருகன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சேனல் மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. Welcome to Kalai media. Hi என்று சொல்லல. ஹாய்ப்பா வாங்க வணக்கம். நீங்க இருக்கீங்க அப்படிங்களா? ரொம்ப நன்றிப்பா. வாழ்க வளமுடன். ஹாய் வாங்க வணக்கம். அப்படியே நம்ம சேனலை மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்கள் நேம் என்ன? என் நேம் வந்து கலைச்செல்விப்பா. அதான் சொன்னேனே. My name Kalaiselvi. என் ஊர் வந்து உளுந்தூர்பேட்டை.
அங்க ஜிம்பல்ல கட்டி கும்பல கட்டி கும்மாவா? ஐயையோ! ஹாய் வாங்க வணக்கம். அப்படியே நம்ம சேனல் மட்டும் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? செல்லம் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோதுமை தோசையும் கார சட்னியும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுங்க, உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சாப்பிட்டேன். ஓகேப்பா, ஓகேப்பா, ஓகேப்பா. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நம்ம சேனலை மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. சொல்லு செல்லம். என்ன செல்லம் சொல்கிறது? இருக்கீங்க நண்பர்களே? நம்ம சேனலை மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அக்கா நான் உங்களுக்கு லைவில் போட்டேன். ஓகேவா? ஓகேப்பா, ஓகேப்பா. செல்லம் வெரி எப்போ பண்ணுவேன்? ஃப்ரீ ஹேரா? ஃப்ரீ ஹேர் வேணுமா? சரி நாளைக்கு பண்ணுறேன். ஓகேங்களா? ஃப்ரீ ஹேர் சின்ன முடி தான், பெரிய முடிலாம் இல்லை. தலையில் ஆயில் போட்டிருக்கேன்னா அதனால ஃப்ரீ ஹேர் விட முடியாது. அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய் நண்பர்களே வாங்க, welcome to kalai media. நம்ம சேனல் மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. என்ன பண்ணுறீங்க? என்ன பிரியாணி சாப்பிட்டேன்? பிரியாணி சாப்பிட்டா? ஓகே ஓகே ஓகேப்பா ஓகேப்பா. நான் வந்து கோதுமை தோசையும். ஹாய் வாங்க. ஏய் அழகி நலமா? ராசாத்தி ராஜ்குமார் வாங்க. ஹாய் வணக்கம். சேனல் மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ராஜ்குமார். ஆனால் என்ன ஆனால்? அம்மாவா? ஆ ஓகே ஓகே. ஹாய் வாங்க வணக்கம். Welcome to kalai media. நம்ம சேனல் மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சும்மா உட்காந்துருக்கோம் தூக்கம் வர மாட்டேங்குது. லைவ்ல வந்து உட்காந்தா செம்ம தூக்கம் வருது. என்ன பண்ணுறது? மக்களே தயவு செய்து அனைவரும் நல்லபடியாக பேசுங்கள். பாவம் இந்த லைவ் ஓனர் முழுகாமல் இருக்கிறார். முழுகாமல் ஐயோ இருக்கிறார். அனைவரும் நல்லா பேசுங்க. அனைவரும் வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்யுங்கள் மக்களே. நான் எப்ப சொன்ன முழுகாம இருக்கேன்னு? சரி பிறந்ததுன்னா சொல்லி அனுப்பிச்சு விட்றேன். லைக் போட்டுக்கிட்டு வாழ்த்துக்கள் தங்க பதுமையே. தங்க பதுமையவா? சரிப்பா ஓகே. டெலிவரி முடிஞ்சுன்னா சொல்லி விட்றேன். ஹாய் நண்பர்களே வாங்க, welcome to kalai media. Channel மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறீங்க?
ஹாய் வாங்க, வணக்கம். வணக்கம். மாலினி ஹாய்ப்பா, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உறவுகளே, நண்பர்களே, தோழமைகளே, சகோதரர்களே, சகோதரிகளே, தயவு செய்து அனைவரும் இந்த லைவ் ஓனர் ஆசீர்வாதம் செய்து வாழ்த்துக்கள் மகளே. பாவம் இந்த லைவ் ஓனர். ஏன் என்ன அப்படி கலாய்க்கிறீங்க mister Raj? My husband name வச்சுக்கின்னு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? எங்க வீட்டுக்கார் பேரும் ராஜ் தான். அவர் பேரை வச்சுக்கின்னு நீங்க என்ன அப்படி கலாய்க்கலாமா? ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, கலையரசி வாங்க. நீங்க எந்த ஊரு? நானா விழுப்புரம் மாவட்டம். நீங்க எந்த ஊரு? ஹாய் வாங்க. தமிழ் வாங்க. தமிழ், எப்படி இருக்கீங்க? நான் தென்காசி. ஓ, தென்காசிங்களா? ஓகேப்பா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம், இனிய இரவு வணக்கம். வணக்கம்ப்பா, வணக்கம். உங்கள் ஊர் திருவிழா நடக்குதா? எங்கள் ஊரில் திருவிழா நேற்றே முடிஞ்சிடுச்சு. சூப்பராக நடந்துச்சு மயான கொள்ளை. என்ன சாப்பிட்டீங்க? கோதுமை தோசையும் கார சட்னியும் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டாச்சு. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. தமிழ் வாங்க வாங்க, வணக்கம்.
அப்படியே நம்ம சேனலுக்கு மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? ஹாய்ப்பா, வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ம், வெண்பொங்கல் சாப்பிட்டீங்களா? Okay okay. Hi நண்பர்களே, வாங்க. இருக்கீங்க? மெசேஜ் பண்ணுங்க நண்பர்களே. தயவுசெய்து அனைவரும் ரெக்கார்ட் செய்து பேசுங்கள். திருவிழா முடிஞ்சாச்சு. நேற்றே முடிஞ்சுப்பா. நேற்று செமையாக போச்சு திருவிழாலாம். எல்லா பசங்கெல்லாம் போயிட்டு வளையல்லாம் போட்டாங்க. தம்பிக்கு வந்து ஒரு சேஜிபி வண்டியை வாங்கி கொடுத்தாங்க. சூப்பராக ஓட்டிகிட்டு இருக்கான் இன்னும். நேற்று நைட்டு தான் நல்லா பார்த்தோம். இன்னைக்கு காலையில் எல்லாத்தையும் அக்கக்கா பேத்துட்டாரு அவரு. ஹாய் நண்பர்களே, வாங்க. இருக்கீங்க நண்பர்களே? மெசேஜ் பண்ணுங்க, பேசலாம் வாங்க. உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. திருவிழா வீடியோ பார்த்தேன். ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா. பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன் கமெண்ட் படிக்க மாட்டேங்கிறீங்களா? அல்லது படிக்கக்கூடாது என்று சபதமா? லட்சியமா உங்கள் ஜோதிடர் சொன்னாரா உங்கள் கமெண்ட் படிக்கக்கூடாதுன்னு? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என்ன வீடியோ? சாம்பார் வீடியோ போட்டு இருக்கீங்க. ஆமாம், வீட்டில் வந்து கிளி மிளகாய் சாம்பார் வச்சுருந்தோமா, அதனால் அதை போட்டாச்சு. எங்கள் வீட்டில் ஃபேவரட்டே அதான். ஹாய் நண்பர்களே, வாங்க. வணக்கம். உங்கள் வீடியோ அனைத்தும் அருமை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்கள் கணவரை நீங்கள் அடித்து உதைத்து போட்ட ஐயோ அவரும் அற்புதம், அருமை இருக்கிறது. வாழ்த்துக்கள். நான் அதெல்லாம் அடிக்க மாட்டேன்ப்பா, நீங்கள் வேறு. உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்குது. ரொம்ப நன்றிப்பா, நன்றிப்பா. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா போயிட்டு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா? இல்லைப்பா, இன்னும் ஆகலை. அது தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? தூக்கம் வருது, நான் போயிட்டு வருகிறேன். ஓகே ஓகே கலை, ஓகே போயிட்டு வாங்க. போய் படுத்துவங்க போங்க. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்ப்பா. வாழ்க வாழ்க வளமுடன். உங்கள் குடும்பங்கள் இன்னும் சிரிச்சு நீடோடி நல்லபடியாக இருக்கட்டும்.
வாங்க வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Kalai media. வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்க நண்பர்களே, வாங்க மெசேஜ் பண்ணுங்க, வாங்க பேசலாம்.
ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Kalai Media. மேலும் சேனலுக்கு மட்டும் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.
என்னாச்சு? ஏன் சோகமாக உட்கார்ந்திருக்கிறீங்க? ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான். ஆளுங்க யாரும் வரலல்ல, அதான். ருக்மா ஹாய், வாங்க ருக்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோவமா? என்ன கோவம்? நான் ஏன் கோவப்பட போறேன்? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க?
ஹாய் வாங்க. சிவகுமார் வாங்க. சிவகுமார் சென்னை. எப்படி இருக்கீங்க சிவகுமார்? நல்லா இருக்கீங்க? அப்படியே நம்ம சேனல் மட்டும் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சிவகுமார்?